பிருச்சாமி கிஞ்சன யதாகில ராகவத்வே மாயாமிருகஸ்ய வசகஹ மனுஜத்வமௌக்த்யாத் சீதா வியோக விவசோ நது தத்கதிஜ்ஞஹ பிராதாஸ்ததா பரகதிம் ஹி கதம் ககாய. இந்த ஸ்லோகம் கூரத்தாழ்வான் என்கிற ஆச்சாரியன் ஒரு ஸ்தோத்திரத்தில் ராமனை பற்றி பாடின ஸ்லோகம். ராமனிடத்திலே இக்கட்டான ஒரு கேள்வியை கூரத்தாழ்வான் முன்வைக்கிறார். ராமன் ஜடாயுவுக்கு மோட்சம் அளித்தார். அந்த கதை நாம் அனைவரும் அறிந்தது. ஆனால் அவர் எந்த நிலையிலே மோட்சம் அளித்தார் என்று சற்று ஆராய்ந்து பார்ப்போம். தான் தெய்வம் அல்ல என்று சொல்லிக்கொண்டு தெய்வத்தன்மையெல்லாம் மறைத்து கொண்டு மனிதனாக இருக்கிறார். அதற்கு ஏற்ப தன்னுடைய மனைவியை யாரோ கடத்தி போனார்கள். சீதை எங்கிருக்கிறாள் என்றே தெரியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு மான் அவருடைய குடிசைக்கு வாசலில் வந்து நின்றபோது அது அரக்கனா உண்மையான மானா என்றே தெரியாமல் அந்த மானை துரத்தி கொண்டு வெகு தூரம் ஓடிப்போனார். கடைசியிலே அது மாரீச்சன் என்று தெரிந்து கொண்டாராம். இப்படி எந்த ஞானமும் இல்லாமல் சாதாரண ஒரு மனிதனைப் போல் வாழ்ந்து கொண்ட வந்த ராமன் திடீரென்று ஒரு ஜடாயு தனக்காக உயிர் நீர்த்தார் என்று பார்த்த உடனே அவருக்கு வைகுந்தத்தையே அளித்தானே. தனமருவு வைதேகி பிரியலுத்து தளர்வெய்தி சடாயுவை வைகுந்தத்தேத்தி என்று குலசேகராழ்வார் பாடுகிறார். ஜானகியான சீதையை ராமன் பிரிந்து விட்டான். பிரிந்தவுடனே தளர்வெய்தி, அவனுடைய சக்தி எல்லாமே சீதைதான். சீதையோடு சேர்ந்திருந்தால்தான் ராமனுக்கு வலிமையே. அப்பிரமேயம் ஹி தத்தேஜஹா எஸ்யசா ஜனகாத்மஜா என்று மாரீச்சன் ராமனை கொண்டாடுகிறார். நான் பிரம்மச்சாரியாக இருந்த ராமனிடத்தில் அடி வாங்கி இருக்கிறேன் ராவணா, அப்பவே நல்ல பலமான அடி கொடுக்கக்கூடியவர். இப்ப சீதையை வேற மணந்து விட்டார். அந்த ராமனை என்னாலும் எதிர்க்க முடியாது, உன்னாலும் எதிர்க்க முடியாது என்று ராவணனுக்கே மாரீச்சன் அறிவுரை சொல்லுகிறான். அந்த சீதை ராமனுக்கு உயிர் போன்றவள். அவளை பிரிந்தவுடனே தளர்ந்து விட்டார் ராமர். அப்ப இன்னும் தானே ஞானம் குறைந்திருக்க வேண்டும், சக்தி குறைந்திருக்க வேண்டும், துணிச்சல் குறைந்திருக்க வேண்டும். ஆனா அந்த சூழ்நிலையில் ஜடாயுவுக்கு மட்டும் மோட்சம் அளித்தாயே, இது என்ன ஆச்சரியம், இது எப்படி உன்னால் முடிந்தது? நேர சீதையை மீட்பதற்கு தெரியவில்லையாம், ராவணனை எப்படி சந்திக்க வேண்டும்னு தெரியவில்லையாம். ஆனா மோட்சம் கொடுக்கும் வல்லமை மட்டும் ராமனுக்கு இருந்ததென்றால் அது ராமனே தன்னை அறியாமல் வெளிவந்த ஒரு க்ஷணம். ஜடாயுவினிடத்தில் இருந்த ஆசையாலே அவர் தனக்கு செய்த உதவிக்கு பதில் உதவியாக எதையும் செய்ய முடியாமல் அவருக்கு ராமன் மோட்சத்தையே அளித்தான். அதோடு நிற்காமல் ஈமைச் சடங்குகள், ஒரு பறவைக்கு ஈமைச் சடங்குகள் செய்ய வேண்டும்னு தேவையே கிடையாது. அதுவும் அந்த பறவைக்கு ஒரு தோஷம் இருந்தது. ராவணனாலே கொல்லப்பட்ட பறவை அல்லவா ராவணன், புலஸ்தியருக்கு மகன். அப்ப பிராமணனாக பிறந்திருந்தான். புலஸ்தியர் பிராமணரானபடியால் அவரால கொல்லப்பட்டபடியால் அந்த பட்சிக்கு ஒரு தோஷம் இருந்தது. அது எதையும் பொருட்படுத்தாமல் உடனடியாக மோட்சத்தை கொடுத்து ஈமைச் சடங்குகளை செய்தான். இதே போல வேறு ஒரு கதையும் முன்னால் பார்த்திருக்கிறோம். திருவரங்கத்தினுடைய பெருமைகளை பார்க்கும்போது பெரிய நம்பிகள் என்று ராமானுஜருடைய ஆச்சாரியன் அவர் மாறனேரி நம்பி என்பவர் ஒருவருக்கு ஈமைச் சடங்குகளை செய்தார். அவரும் பிராமண குலத்தில் பிறக்கவில்லை. அவருக்கு பெரிய நம்பிகள் ஈமைச் சடங்குகளை செய்தார். அடுத்தது யுதிஷ்டிரன், பஞ்சபாண்டவர்களுக்குள் சிறந்தவன், தலைவன், அவன் விதுரனுக்கு ஈமைச் சடங்குகளை செய்தார். இதோ ராமன் ஜடாயுவுக்கு செய்தார். இதெல்லாம் என்ன உணர்த்துகிறது? பிறப்பு முக்கியம் கிடையாது. நாம் எப்படி வாழுகிறோம், பக்தியோடு இருக்கிறோமா, யாருக்காக உழைத்து இந்த உடலை விடுகிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த சிறப்பு விதுரருக்கும் இருந்தது, ஜடாயுவுக்கும் இருந்தது, மாறனேரி நம்பிக்கும் இருந்தது. இதை பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையில் எது முக்கியம் என்று. அந்த பெருமைகளை காட்டும் திருத்தலம்தான் திருப்புள்ளம்பூதங்குடி. புஜங்க சயனத்திலே ஒரு கையை தன்னுடைய தலைக்கு அணையாக வைத்து மறுகையை திருவடியை நோக்கி நீட்டி திருவடிகளில் பூதேவி நாச்சியார் அமர்ந்திருக்க ராமன் இந்த இடத்திலே வல்வில் ராமனாக காட்சி அளிக்கிறார். அதை சுத்தி வந்தோம் என்றால் தாயாருடைய சன்னதி இருக்கிறது. அந்த பூதேவி தாயாரே உள்ள தாயாராக இருக்கிறாள். விமானம் சோபன விமானம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஊர் தீர்த்தத்தை பார்த்தோம் என்றால் கிருத்ர புஷ்கரணி என்றும் ஜடாயு புஷ்கரணி என்றும் அழைக்கப்படுகிறது. கிருத்ரம்னா கழுகுன்னு அர்த்தம். ஜடாயு என்ற பெயருடைய கழுகுக்காகவே ஏற்பட்ட புஷ்கரணி. ஸ்தலத்துக்கான விருட்சம் புன்னை மரம். இதெல்லாம் இந்த சந்நிதியிலே சுத்தி இருக்கின்றன. இப்படி பிரதட்சணம் வந்தோம் என்றால் மிக அழகான யோக நரசிம்ம சுவாமிக்கு இந்த இடத்துல சந்நிதி இருக்கிறது. ரெண்டு திருவடிகளையும் மடித்து கொண்டு கைகளை முட்டிகளுக்கு மேல வைத்துக் கொண்டு யோகம் செய்யும் தசையிலே நரசிம்ம பெருமாள் அழகான திருமேனியோடு காட்சி அளிக்கிறார். அதே போல சுவாமி வேதாந்த தேசிகனுக்கும் இந்த இடத்துல சந்நிதி இருக்கிறது. இந்த கோவிலே அழகாக ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியராய் பரமஹம்ச பரிவ்ராஜகாச்சாரியராய் இழுக்கும் அகோபில மடம் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் ஜீயர் சுவாமிகள் அவர்களாலே தான் நிர்வாகம் செய்து வரக்கூடிய ஒரு அழகான திவ்யதேசம். இதுவும் சரி, அடுத்த ஆதனூர்னு பார்க்க போகிறோமே, இந்த ரெண்டு திவ்யதேசங்களுமே அழகிய சிங்கர் ஜீயர் சுவாமியாலே அழகாக நடத்தி வரப்படுகின்றன. இதெல்லாம் இந்த ஊரினுடைய பெருமைகள். இன்னும் முக்கியமான ஒண்ண உங்கள்கிட்ட நான் சொல்லவே இல்லை, காட்டவும் இல்லை, உங்களுக்கே சந்தேகமா வந்திருக்கும். உற்சவரை பத்தி இன்னும் சொல்லவே இல்லையே சுவாமி. மூலவர் சொன்னீர், தாயார் சொன்னீர், விமானம் சொன்னீர், கோபுரம் சொன்னீர், தீர்த்தம் சொன்னீர். உற்சவர் எப்படி இருப்பார்னால் நான்கு தோள்களோடு ராமபிரானே உற்சவராக இருக்கிறார். சங்க சக்கரங்களை பிடித்து கொண்டு அபயஹஸ்தத்தையும் கதாஹஸ்தத்தையும் வைத்துக் கொண்டு கடிஹஸ்தத்தோடு பகவான் இந்த இடத்துல காட்சி அளிக்கிறார். ராமன் எதுக்கு நான்கு தோள்களோடு இருக்கிறார் என்றால் அது திருமங்கையாழ்வாருக்காக கொடுத்த காட்சி. திருமங்கையாழ்வார் ஒவ்வொரு ஊராக பாடிக்கொண்டு வருகிறார். அப்ப இங்க வரும்போது ரெண்டு கோ தோள்களோடு, பகவானுக்கு மூலவருக்கு ரெண்டு கைகள் தானே, ரெண்டு கைகளோடு ஒரு யாரோ ஒருத்தர் படுத்திருப்பதை பார்த்த உடனே, இது பெருமாள் கிடையாது, வேறு ஏதோ ஒரு தெய்வம் போல இருக்கிறது, அப்ப நாம் இவரை பாட வேண்டாம்னு சொல்லி இவரை புறக்கணித்து விட்டு மேலே புறப்பட்டு சென்று விட்டார் திருமங்கையாழ்வார். பகவான் பயந்தே போனார். ஐயோ, இவர் ரெண்டு பாட்டு பாடினாத்தான் நமக்கு திவ்யதேசம்னு எல்லாரும் கொண்டாடுவார்கள். எவ்வளவு ராமனுக்கு பெருமை கிடையாதா? அவர் பண்ண செயல் ஜட்டாயுவுக்கே மோட்சம் அளித்த செயல், அது பெருமை உடையதல்லவா? ஆனா இதெல்லாம் போராது, ஆழ்வார் ரெண்டு பாட்டு என்னை பத்தி பாட வேண்டும்னு பகவானுக்கு ஆசை. அதனால தாண்டி போன ஆழ்வாருக்கு பெரிய ஜோதிஷ், பெரிய ஒளியோட பகவான் காட்சி அளித்தாராம். அதை பார்த்தவர் திரும்ப வந்து நின்னால் அப்ப சங்க சக்கரங்களோடு பகவான் கட்டிஹஸ்தம் அபயஹஸ்தத்தோடு ராமனாக காட்சி அளித்தார். அவரைத்தான் உற்சவமூர்த்தியாக இன்றும் நாம் சேவித்துக் கொள்ளுகிறோம். எப்படி அன்னைக்கு திருமங்கையாழ்வாருக்கு காட்சி அளித்தாரோ அதே போல் ராமனே இந்த இடத்துல உற்சவமூர்த்தியாக இருக்கிறார். இதை சேவித்தவுடன் தான் ஆழ்வார் பத்து பாசுரங்கள், தன்னுடைய பெரிய திருமொழியினுடைய ஐந்தாம் பத்து முதல் திருமொழி பத்து பாசுரங்கள் இந்த பெருமானை பார்த்து பாடுகிறார். அதுல தொடக்கமே தாம் பண்ண தப்பை ஒப்புக்கொண்டு ஆழ்வார் பாடுகிறார். அறிவதறியான் அனைத்துலகம் உடையான் என்னையாள் உடையான் குறிய மாணி உருவாய கூத்தன் மன்னி அமருமிடம் நரிய மலர்மேல் சுரும்பார்க்க எழிலார் மஞ்ஞை நடமாட பொறிகொள் சிறைவண்டு இசைபாடும் புள்ளம்பூதம் குடிதானே. பத்து பாசுரங்களே கடைசி வரி புள்ளம்பூதங்குடிதானே புள்ளம்பூதங்குடிதானேன்னு வரும். இந்த ஊரினுடைய இயற்கை சூழல் அழகான பெருமையையும் சொல்லுகிறார், பெருமானுடைய பெருமைகளை சொல்லுகிறார். அறிவது அறியான். ஐயோ, இந்த பெருமாளை சட்டுன்னு புரிந்து கொள்ளவே முடியவில்லை, என்னால் கூட புரிந்து கொள்ள முடியவில்லையே. ஏன்னா தான் பார்த்து இது பெருமாள் என்று தெரிந்து கொள்ளாமல் தாண்டி போய்விட்டார் அல்லவா. பிறகு பகவானே அழைத்து தன் உருவத்தை காட்ட திரும்ப வந்திருக்கிறார். அப்ப ஆழ்வார் பாடுறார், அறிவதறியான், யாராக இருந்தாலும் இந்த பகவானை இன்னார் என்று புரிந்து கொண்டு விட முடியாது. ஆனால் ரெண்டுமே உண்டு, நாமாக முயற்சி செய்து பார்க்க வேண்டும்னு முயன்றால் ஒரு நாளும் பகவானை கண்டுவிட முடியாது. ஆறும் ஓர் நிலைமையனென அறிவறிய எம்பெருமான், ஆறும் ஓர் நிலைமையனென அறிவெளிய எம்பெருமான் என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். எப்பேற்பட்ட பிரம்மாவோ இந்திரனோ யாராக இருந்தாலும் இப்படிப்பட்டவர் நம் நாராயணன் என்று முழுவதுமாக தெரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் ஒரு சாதாரண பக்தன், ஒரு துருவன் ஆறு வயசு குழந்தை, பிரகலாதன் அஞ்சு வயசு குழந்தை, கோகுலத்துல இருந்த பெண்கள், அங்கிருந்த ஒரு நாவல் பழம் விற்பவள், தயிர் விற்பவள் முதற்கொண்டு கண்ணன் தான் முழுமுதற் கடவுள்னு தெரிந்து கொண்டிருந்தார்கள். அப்ப என்ன பிறவி என்ன இதுன்னு முக்கியம் கிடையாது. நம் முயற்சியால் அறிய முயன்றால் ஒரு நாளும் அவரை தெரிஞ்சுக்க முடியாது. அவராக தேர்ந்தெடுத்து காட்ட முடிவெடுத்தால் தடுக்க முடியாது, அவரை முழுவதுமாக தெரிந்து கொண்டு விடுகிறோம். அறிவதறியான் அனைத்து உலகும் உடையான். உலகத்துக்கெல்லாம் இவர்தான் சுவாமி. நாம் தெரிந்து கொள்ளுகிறோமோ இல்லையோ, உலகம் அவருடைய சொத்து தானே. என்னை ஆளுடையான், உலகமே அவருக்கு சொத்து, நான் மட்டும் அவருக்கு அடிபணிய மாட்டேன்னு நினைக்க வேண்டாம். நானும் அவருக்குத்தான் தொண்டன். குறிய மாணி உருவாய கூத்தன் மன்னி அமருமிடம், சின்ன வாமனமூர்த்தியாக வடிவெடுத்து கொண்டு மகாபலி இடத்துல பிச்சை எடுத்தாரே, அந்த பெருமான் மன்னி அமருமிடம் தான் ஆசைப்பட்டு பொருந்தி இந்த இடத்தில் இருக்கிறார். இந்த இடம் எப்படிப்பட்டது? நரிய மலர் மேல் சுரும்ப ஆர்க்க, அழகான புஷ்பம் இருக்கு, அதுக்கு மேல வண்டுகள் எல்லாம் வந்து தன் தேனை மொய்க்கின்றன. எழிலார் மங்கையை நடமாட, மயில்கள் எல்லாம் சுத்தி நடமாடுகின்றன. பொறிகொள் சிறை வண்டு இசை பாடும், தன் அழகான சிறகள்ல கோடு கோடா போட்டிருக்குமோ இல்லையோ, அதை போல உண்ட வண்டுகளெல்லாம் இசை பாடிக்கொண்டு தெரிந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட புள்ளம்பூதங்குடி என்று இந்த ஊரை பற்றி பாடுகிறார். மற்றொரு பாசுரத்தில் இது ராமன் இருக்கும் இடம் என்றே பாடுகிறார். வெற்பால் மாறி பழுதாக்கி விரல்வாள் அரக்கர் தலைவன் தன் வற்பார் திரள் தோள் ஐநான்கும் துணித்த வல்வில் இராமனிடம் என்று ஆழ்வாருடைய பாட்டு. வல்வில் இராமன் ஆழ்வாரே மங்களாசாசனம் பண்ணுகிறார். வெற்பால் மாறி பழுதாக்கி, இது கிருஷ்ணாவதாரத்தினுடைய கதை. வெற்புன மலை, பெரிய கோவர்தன மலையை தூக்கி மாறி பழுதாக்கி மழையாலே இவர்களை கொல்ல வேண்டும், அப்படியே மூழ்கடிக்க வேண்டும்னு இந்திரன் முடிவெடுத்தான். அதை பழுதாக்கி அதை பொய்யாக ஆக்கி கோவர்தனத்தால ரட்சித்தாரே பகவான். இது கண்ணன் பண்ண சரித்திரம். அதற்கு மேலே விரல் வாள் அரக்கர் தலைவன் தன், நன்ன வலிமை உடைய வாளை ஏந்திய அரக்கர்களுக்கு தலைவனான ராவணன், அந்த ராவணனுடைய வற்பு ஆர் திரள் தோள் ஐநான்கும், நன்ன திரண்ட தோள். நிறைய உடற்பயிற்சி எல்லாம் பண்ணோம்னா இந்த தோள் பார்க்கவே அப்படி பொடச்சுன்னு பெருசா இருக்கும் பாருங்க. அதை போல இருபது தோள்கள், ஒன்னு ரெண்டு கிடையாது, பத்து தலைனா இருபது தோள்கள் ராவணனுக்கு. அந்த இருபது தோள்களையும் துணித்த வல்வில் ராமனிடம், அந்த இருபது தோள்களையும் தன்னுடைய வில்லின் பெருமையாலே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ராமன் வெட்டி எறிந்தார் அல்லவா. அப்படி வலிமையான வில்லை உடைய ராமன் வர்த்திக்கக்கூடிய இடம் இந்த புள்ளம்பூதங்குடி என்று பாடுகிறார். கடைசியா இந்த பாசுரத்தினுடைய பலஸ்ருதி சொல்லுகிறார். கற்றார் பரவும் மங்கையர்கோன் காரார் புயல் கை கலிகன்றி சொல்தான் ஈரைந்து இவை பாட சோரனில்லா துயர்தாமே. நான் கலியன் என்று சொல்லப்படுகிற திருமங்கை ஆழ்வார் கலிகன்றி சொல்தான் ஈரைந்து இவை பாட, நாம் பாடின இந்த இரு பத்து பாசுரங்கள் திருப்புள்ளம்பூதங்குடி ராமனை பற்றி பாடினேனே, இதை நீங்கள் கற்றுக்கொண்டு பாடினீர்கள் என்றால் சோரனில்லா துயர்தாமே, நம்மை சோர்வடையும்படிக்கு தாழ்த்தும்படிக்கு என்னென்ன துயரங்கள் இருக்கின்றனவோ நில்லா, அந்த ஒரு துயரமும் உங்களுக்கு இருக்காது. சீதை எப்படி அசோகவனத்தில் இருந்தாலும் எந்த பயமும் இல்லாமல் இருந்தாள் அல்லவா, ராமன் கண்டிப்பாக வந்து ரட்சிப்பார் என்று ராமனுடைய வில்லையே நம்பி இருந்தார். ஹனுமானிடத்துல சீதை சொல்லக்கூடிய வார்த்தை, ஷரைஸ்து சங்குலாம் கிருத்வா லங்காம் பரபலார்தனஹா மாம்னயேத்யதி காகுத்ஸ்தா தத்தஸ்ய சதிருஷம் பவேத். சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசென்று அஞ்சி வீசினேன்னு கம்பர் பாடுகிறார். ஹனுமானே, ராவணனை ஒரு வார்த்தை சாபம் கொடுத்து என்னால் அழித்து விட முடியும், எரித்து விட முடியும், ஆனா நான் பண்ண மாட்டேன். நான் அப்படி என்னையே நான் ரட்சித்துக் கொண்டால் ராமனுடைய வில்லுக்கு ஒரு குறை வந்து விடும் அல்லவா. ராமன் வில்லைத்தான் நான் எதிர்பார்த்திருப்பேனே தவிர என்னுடைய சொல்லை கொண்டு நான் என்னை காத்து கொள்ள மாட்டேன் என்று சீதை தான் தன்னுடைய நிலையை காட்டினாள். அதே போல நாமும் ராமனுடைய பெருமையை புரிந்து கொண்டு ராமனை புஜங்க சயனத்திலே இந்த வல்வில் ராமனாக சேவித்துக் கொண்டு ஆழ்வாருடைய பாசுரங்களையும் சொன்னோம் என்றால் சோர நில்லா துயர்தாமே, நம்மை சோர்வடைய வைக்கும் எந்த துயரங்களும் நிற்காது. ஆனந்தமாக ராமபிரான் அனுகிரகத்தோடு அவர் எப்படி அயோத்தி மக்களையெல்லாம் மோட்சத்துக்கு அழைத்து கொண்டு போனாரோ, ஜடாயுவுக்கு மோட்சம் அளித்தாரோ, அதே மோட்சத்தை நமக்கும் நல்குவார். நாமும் ஆனந்தத்திலே திளைக்கலாம். இந்த ஊரிலே திருப்புள்ளம்பூதங்குடியிலே ராமனுடைய பெருமை, ஜடாயுவனுடைய மகாத்மியம், அவர் செய்த தியாகத்தினுடைய சிறப்பு, இது அனைத்தையும் தெரிந்து கொண்டு அடுத்து மற்றொரு அழகான திவ்யதேசம் திரு ஆதனூரை நோக்கி நகர்வோம்.